இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை மேல மிகப்பெரிய அலிகேஷன்ஸ் இருக்குது.
தூத்துக்குடியில 13 பேரு சுட்டு கொல்லப்பட்டார்கள். யாருனால? காவல்துறை, அந்த காவல்துறையை கையில வச்சிருந்த முதல்வரை கேள்வி கேட்கும் போது நான் டிவியில பார்த்தேன் தெரியும்டாரு. இவ்வளவு மோசமான ஆட்சி நடத்தினது மட்டும் இல்லாம
முக்கிய பணியாற்றிய மூப்பனாருடைய அந்த சமாதியையும் கூட நீக்கிறதுக்காக பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க.
இன்றைக்கு செல்வ பெருந்தகையுடைய பலமே என்ன தெரியுமா? ஏறத்தாழ 28 ஆண்டுகளாக ஒரு காங்கிரஸ் தொண்டன் அந்த காமராஜுடைய சொத்து 150 ஏக்கர் கிரவுண்ட் இருக்கக்கூடிய அந்த சொத்துல ஒரு காங்கிரஸ்காரனும் உள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலையை மாற்றியவர் செல்வ பெருந்தகை. ஆட்சியில் இருக்க கட்சி தனியா நிக்குதா? முன்னாள் ஆட்சியில் இருந்த கட்சி தனியா நிக்குதா? எந்த கட்சி தனியா நிக்குது? தனியா நிக்கிற கட்சி வந்து நோட்டாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும். இதுதான் உண்மை. தொழிலாளர் விஷயங்கள் வரும் பொழுது கேட்கிறோம். நாங்க
இல்ல உங்களோட உரிமைகளை நீங்க கேக்குறீங்கன்னு சொல்றீங்க, கண்டிப்பா
திமுக கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் எங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
வைத்துக் கொண்டே இருக்கிறீங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு, ஒரு ரவுடித்தனம் பண்ணி வாங்கி கொடுத்தாரா அல்லது வந்து நேர்மையாக வாங்கி கொடுத்தாரா அப்படிங்கிறது இருக்கு. அது ஒண்ணு, அது நம்ம பார்ப்போம்.
இல்ல அதுக்கு பதில் சொல்லிடுறேன். இந்த கேள்வியோட இருக்க கூடாது. அவர் மட்டும் அந்த பொறுப்புல இல்ல, எங்களை போன்ற பலர் சொத்து மீட்பு குழு, அதுக்கு பேரு சொத்து மீட்பு குழு. நாங்க எங்கள்ல பலர் நேர்மையானவர்கள், நல்லவர்கள் இருந்தோம். நாங்க போய் ஒவ்வொரு ஊர்லயும் பேசி அந்த சொத்தை மீட்டோம், பேசிதான் மீட்டோம். அவர் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான்.
இப்ப கொண்டு போய் ஏதோ ஒரு மால் கட்டுறதுக்காக ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தோட பேசி அதுல பெரிய பணம் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க. ஒண்ணு வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
யாரெல்லாம் மாநில காங்கிரஸ் தலைவர்களாக வருகிறார்களோ அவர்கள் தான் அதுக்கு எக்ஸ் ஆபீசர் மெம்பரா இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தவர் அவர். இன்றைக்கு அவரே ரொம்ப இந்த விஷயத்துல மகிழ்ச்சியா இருக்காரு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு நபர்னு சொல்லலாம். ஏன்னா பல காலமாக காங்கிரஸ் கட்சியில இணைத்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை செய்திகளையும் தெரிந்த ஒரு நபர், செய்தி தொடர்பாளர். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர், டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர், அதோட தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர், இவ்வளவு பதவி வச்சிருக்காரு. இப்ப அவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதயத்துல்லா ஐயா அவர்கள் இப்ப நம்ம கிட்ட வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை மேல மிகப்பெரிய அலிகேஷன்ஸ் இருக்குது. அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ரவுடி தான் அவரு, மிகப்பெரிய ரவுடியா இருக்காரு. இப்போ அண்மையில கொலை செய்யப்பட்ட அந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குலையும் கூட அவரு தான் வந்து முழுக்க பின்னணி இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வந்து ஆதாரபூர்வமாக சிலர்லாம் சொல்றாங்க, அது வெளியே வருது. இப்போ எப்படி இந்த மாதிரி ஒரு நபரை கொண்டாந்து எப்படி உட்கார வச்சீங்க நீங்க?
இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் கூட எல்லா கட்சியும் கேட்போம். திரு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர், இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், கொடநாடு வழக்குலையும் அவர் பேரு அரசல் புரசலாக இருக்கு. அது மாதிரி பல்வேறு வழக்குகள் அவர் மேலே இருக்கு. சம்பந்தி வீட்டில் ரெய்டு, பல்லாயிரம் கோடி பிரச்சனை. செல்வ பெருந்தகை மேலே அந்த மாதிரி பல்லாயிரம் கோடி பிரச்சனை இல்லை, அது கண்ணுக்கு தெரியல. அந்த கொலை வழக்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியல. அது மட்டுமல்ல, தூத்துக்குடியில 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். யாருனால? காவல்துறை, அந்த காவல்துறையை கையில வச்சிருந்த முதல்வரை கேள்வி கேட்கும்போது நான் டிவியில பார்த்தேன் தெரியும்டாரு. இவ்வளவு மோசமான ஆட்சி நடத்தினது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். 2 தந்தையும் மகனும், இப்படி பல வழக்குகள்.
ஆமா
கொடூரமாக பஸ்ஸை எரிச்சு 4 மாணவிகளை கொன்றார்கள். அவர்களை விடுதலை செஞ்சது யாரு? எடப்பாடியார் தானே? நான் கேட்கிற கேள்வி. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும், மீதி ஒவ்வொரு தலைவரையும் நீங்க போய் ஆராய்ஞ்சு பாருங்க. அவ்வளவு தலைவர்கள் மேலையும் இதை விட பெரிய, நீங்க செல்வ பெருந்தகை நீங்க சொல்றீங்கல்ல, இதை விட மிகப்பெரிய வழக்குகளும் கொலை குற்றங்களும் அதே மாதிரி பண குற்றங்களும் அத்தனை இருக்கு. உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப நீங்க திரு செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க, அவர் மீது கூட குற்றம் சொல்லப்பட்டது. இந்த ஆட்சியில் அவர் ஒரு அமைச்சரா இருந்தார் இல்லையா?
வழக்கு இருக்கு. ஆமா.
சுப்ரீம் கோர்ட் இப்ப சொல்லித்தானே அவர் போயிருக்காரு. நான் ஒரு உதாரணம் சொல்லுங்க, கூட்டணி கட்சி தான். ஆனா எல்லா அரசியல் கட்சிகளிலும் தவறானவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது நீங்க எந்த கட்சியினாலும் எடுக்கலாம் நீங்க. அதனால
ஆனா இவர் மேல இருக்கிற அலிகேஷன்ஸ் மொத்தமாவே வேற மாதிரி இருக்கே. இவர் வந்து இன்றைய காலகட்டத்துல காங்கிரஸ்ல அந்த பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய நிலங்கள் இருக்குல்ல, காங்கிரஸ் இந்த அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகம், அந்த இடத்தையே வந்து யாருக்கோ வந்து வித்துட்டாரு. அது வந்து அங்க மால் வரப்போகுது. இப்போ வந்து காங்கிரஸுக்கு முக்கிய பணியாற்றிய மூப்பனாருடைய அந்த சமாதியையும் கூட நீக்கிறதுக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, கார்பரேஷன்ல கூட கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் அதாவது காங்கிரஸ் கட்சி வளருதோ இல்லையோ, இந்த மாதிரி வந்து பணங்கள் புழங்குற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய் இவர்கிட்ட பேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து இப்ப செய்திகள் வருது. இப்போ அந்த செய்திகள்ல நீங்க அதுக்காக என்ன சொல்றீங்க? மூப்பனாரோட இதை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன காரணம்? இது எப்படி போகுது?
நீங்க முழுமையா கொஞ்சம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன். இன்றைக்கு செல்வ பெருந்தகையுடைய பலமே என்ன தெரியுமா? ஏறத்தாழ 28 ஆண்டுகளாக ஒரு காங்கிரஸ் தொண்டன் அந்த காமராஜுடைய சொத்து 150 ஏக்கர் கிரவுண்ட் இருக்கக்கூடிய அந்த சொத்துல ஒரு காங்கிரஸ்காரனும் உள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலையை மாற்றியவர் செல்வ பெருந்தகை.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
சமீபத்தில், அதுதான் சொல்ல வர்றேன், சமீபத்துல ஒரு பெரிய மாநாடு நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அப்பதான் 28 வருஷத்துக்கு பிறகு நானும் அந்த கிரவுண்டுக்கு போறேன். அதுக்கு முன்னால என்னால போக முடியாது, எனக்கே இந்த நிலைமை.
ஓ,
இன்னைக்கு அதை உருவாக்கி கொடுத்தவர் செல்வ பெருந்தகை. அப்ப 180 கிரவுண்டு நிலத்தை காமராஜர் இந்த கட்சிக்கு கொடுத்த சொத்தை யாரோ சிலர் வந்து ட்ரஸ்டியா இருந்தவங்க ஒரு தனிநபருக்கு வந்து கட்டடம் கட்டுவதற்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க 28 வருஷத்துக்கு முன்ன.
ஆமா,
அப்ப செல்வ பெருந்தகை காங்கிரஸ்ல கூட இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆமா,
அப்ப அநியாயமா அவர் மேல பழி சொல்லலாமா? அது பெரிய பழி. அது அப்படி 28 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த சொத்து அந்த இடத்துலதான் மிகப்பெரிய மாநாடு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, என் மகனுக்கே இந்திரா காந்தி அங்கே நடந்த ஒரு மாநாட்டுல 4 முதல்வர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் பேர் வச்சாங்க. அன்னைக்கு நான் அந்த கிரவுண்டுக்குள்ள நான் இருந்த ஆளு. அதுக்கு பிறகு என்னால கிரவுண்டுக்குள்ள போக முடியல. இன்னைக்கு இந்த தலைவர் செல்வ பெருந்தகை வந்துதான் அந்த தனி நபர் வந்து கட்டடம் கட்டாம பேருக்கு வந்து அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு அதுல கார்களை வாடகைக்கு அந்த இடம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆமா,
அவரை அப்புறப்படுத்திட்டு இன்னைக்கு காங்கிரஸ் சொத்தை மீட்டு இருக்காரு. இன்னைக்கு மட்டுமல்ல, திரு செல்வ பெருந்தகை நானும் இதற்கு முன்பு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல பல நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை மீட்டோம்.
ஓகே,
அதுக்கு அவர் காரணமா இருந்தாரு. அப்ப தலைவராக இருந்தவர் திருநாவுக்கரசர். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். திரு செல்வ பெருந்தகை மேல 1000 குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், அதை அவர் பார்த்துக்குவாரு. நீதித்துறை இருக்கா இல்லையா, காவல்துறை இருக்கா இல்லையா?
ஆமா.
அப்ப அப்படி இருக்கும் பொழுது எந்த அவர் மீது வைக்கிற குற்றச்சாட்டை சம்பந்தப்பட்டவர்கள் கோர்ட்டு கொண்டு போகட்டும், அது நான் தடுக்கல.
ஆனா நீங்க
காங்கிரஸ் நீங்க சொன்னீங்கன்னா காங்கிரஸ் சொத்தை மீட்டவர், எப்படி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்னு சொல்ற மாதிரி காங்கிரஸ் சொத்தை மீட்ட செல்வ பெருந்தகைன்னு என்னால சொல்ல முடியும், எல்லாராலையும் சொல்ல முடியும். அவருடைய மற்ற அவர் மேல இருக்க குற்றச்சாட்டுகளை பத்தி நான் சட்டம் பார்த்துக்கட்டும். காங்கிரஸை பொறுத்தவரை இந்த ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்காரு. நானே அவரை அன்றையிலிருந்து இன்னும் கூடுதல் அவர் மேல எனக்கு மரியாதை வந்துச்சு.
மரியாதை வந்திருக்கு, உங்களுக்கு மரியாதை வந்திருக்கு.
காரணம் என்ன? 28 ஆண்டுகளாக அந்த சொத்து அநியாயமாக போய் கொண்டிருந்தது.
ம்
இது ஒரு பக்கம். காமராஜர் உருவாக்கிய சொத்தை இந்த முறை பல கோடி ரூபாயை ஸ்காலர்ஷிப்பா கொடுத்திருக்காரு.
ம்
இதற்கு முன்பு திரு அழகிரி இருக்கும் போதோ திரு திருநாவுக்கரசர் இருக்கும் போதோ விட 2 மடங்கு வருமானத்தில் வந்த பணத்தை யாருக்கு கொடுத்திருக்காரு? மாணவர்களுக்கு. பல்லாயிரம் மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நானே ஒரு 10 மாணவர்களுக்கு சிபாரிசு பண்ணேன். எல்லாருக்கும் 20,000 30,000 கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்ன இருந்த வருமானத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு 50 லட்சம் 1 கோடின்னு அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட் மாதிரி பல்வேறு இடங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் கூட இவர் என்ன செஞ்சாரு, அதுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. பல மடங்கு மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகையா கொடுத்தவர் திரு செல்வ பெருந்தகை. அதுல மாற்று கருத்து இல்லை. எனக்கு நண்பர் தான் திரு அழகிரி அவர்கள், எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான் திரு திருநாவுக்கரசு அவர்கள். அவர்கள் காலத்துல என்ன முடியுமோ செஞ்சாங்க, அதை விட பல மடங்கு இவர் செஞ்சிருக்காரு. அது நான் கண்ணால பாக்குறேன். எனக்கு செல்வ பெருந்தகை வந்து எனக்கு எந்த பதவியும் கொடுத்ததில்லை. அவரு எனக்கு இன்னும் சொல்ல போனா எனக்கு ஆதரவா இல்லைன்னு கூட நான் சொல்ல முடியும். நான் காங்கிரஸ் கட்சியில எனக்கு இருந்த ஒரு அந்த செல்வாக்கு இவர் வந்த பிறகு எனக்கு இல்லை. நான் உண்மைதான், அவர் எனக்கு எதுவும் செய்யல. இருந்தாலும் இந்த உண்மையை நான் ஏன் சொல்றேன்? நான் எப்பவுமே உண்மையை சொல்லக்கூடியவன், நீதி நேர்மை எது நடக்குதோ சொல்லக்கூடியவன். ஆக திரு செல்வ பெருந்தகை மீது வேற குற்றச்சாட்டுகள் இருந்தால் அந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தப்பட்டவர் சந்தித்துக் கொள்ளட்டும். நீதித்துறை இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது. ஆனா காங்கிரஸை பொறுத்தவரை இவர் வந்த பிறகு இன்னொரு வேலை செஞ்சாரு. தமிழ்நாட்டுல கிராம கமிட்டிகளை அமைக்கணும்னு ஒரு ஏற்பாடு பண்ணாரு. அந்த கிராம கமிட்டிகள்ல வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 60 விழுக்காடு கட்சியில் இல்லாதவர்களையும் ஏற்கனவே கட்சியில் இருந்தவர்களையும் ஒன்றாக கொண்டு வந்து இன்னைக்கு காங்கிரஸை பலப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே இருந்த எம்பி சீட்டை விட ஒரு சீட்டு அதிகமாக தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் இந்த முறை. கடந்த முறை ஒரு சீட்டு இழந்தோம். இன்னைக்கு முழுமையாக 10 இடங்களை செல்வ பெருந்தகை வந்தவர் 10 இடங்களை பெற்றிருக்கார்.
ஆனா அது நீங்க தனியா நின்னு வாங்கலையே.
ஒரு விஷயம் நான் கேட்கறது, எந்த கட்சி தனியா நின்னுச்சு? ஆட்சியில் இருக்க கட்சி தனியா நிக்குதா? முன்னாள் ஆட்சியில் இருந்த கட்சி தனியா நிக்குதா? எந்த கட்சி தனியா நிக்குது? தனியா நிக்கிற கட்சி வந்து நோட்டாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும். இதுதான் உண்மை. அதை விடுங்க. நீங்க இவர் வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களும் கூடுதலா இருக்காங்க. அதனால வந்து ஒரு மனிதர் வந்து தவறானவரா இருக்கலாம். ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர் தவறு செஞ்சிருக்காரான்னு அதுதான் நாங்க பார்க்க முடியும். யாரா இருந்தாலும் அந்த ஒவ்வொருத்தர் மேல இன்னைக்கு வழக்கு இருக்கு. வழக்கு இல்லாத அரசியல் தலைவர்கள் இல்லை. நல்ல வேளை என் மேல எந்த வழக்கும் இல்லை. காரணம் நேர்மையா இருக்கணுங்கிறதுக்காண்டி. நேர்மையா இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவியெல்லாம் கிடைக்காது. இது எல்லா அரசியல் கட்சியிலையும் உள்ளது. நிச்சயமா காங்கிரஸ் இருக்காது. 53 ஆண்டுகள் பெருந்தலைவர் காமராஜருக்காக இந்த கட்சிக்கு வந்தேன். மாணவ பருவத்தில் என்னை ஈர்த்து அவர் கட்சியை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு வரையும் இந்த கட்சியில இருக்கேன். நான் இந்த பெரிய பதவியில இல்லை, ஆனா இந்த கட்சியில தொடர்ந்து இருக்கிறேன். 2014 தலைவர் கலைஞர் அவர்கள் நான் ரொம்ப போற்றக்கூடியவன். அதாவது காமராஜருக்கு பிறகு நான் ரொம்ப மதிக்கத்தக்க தலைவர் கலைஞர். பலருக்கு அது கருத்து வேறுபாடு இருக்கலாம். நான் எதை கேட்டாலும் செய்தவர் மக்களுக்காக, சமூகத்துக்காக வேண்டி. ஆனால் ஏன் அவர் நான் எதை கேட்டாலும் செஞ்சாரு? எனக்காக நான் அவர்கிட்ட எதையும் கேட்டதில்லை. இடஒதுக்கீடு இருக்கட்டும், உலமா வாரியமாக இருக்கட்டும், அல்லது மகளிர் உதவும் சங்கமா இருக்கட்டும், மகளிர் விடுதிகளா இருக்கட்டும், எதை கேட்டாலும் கேட்ட மாத்திரத்தில் உடனே முடியுமா என்று திரு ராஜமாணிக்கம் அவர்களை கேட்பாரு. ராஜமாணிக்கம் அவர்கள் உதவியாளர், ஆமா செய்யலாம் பாரு, இதயத்துல்லா செய்ய சொல்றதை செய்யலாமா பாரு, அவர் செய்யலாம் பாரு, உடனே செய்வாரு.
இல்ல, நீங்க நெருங்கிய நட்போட இருந்தீங்க கலைஞரோட, அது எல்லாருக்கும் தெரியும்.
இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நட்பெல்லாம் இல்லை.
ஆமா ஆமா.
நட்பு எப்படின்னு சொன்னா, நான் ஒரு நியாயமான கோரிக்கை வைப்பேன், அதை அவர் செய்வாரு.
செய்வார்.
அதே இந்த அரசுலையும் பல கோரிக்கையில வைக்கிறேன், 1-2 செய்யப்பட்டிருக்கு. பல சமூக நீதி கோரிக்கை வரல.
கண்டிப்பா.
2.5% எப்படியாவது முந்தைய ஆட்சி 7.5% கொடுத்துருக்காங்க.
ம்.
நீட்டு விலக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% முந்தைய அரசு கொடுத்துச்சு.
ஆனா ஆ ஆ ஆ
ஆனா 10% கொடுக்கலாம்னு ஆணையம் வழங்கிருச்சு.
ஆ
இந்த 2.5% கொடுத்தா கிராமப்புற ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் பலன் பெறுவார்கள் இந்த ஆட்சியில சொல்றேன்.
ஆ இல்ல, நம்ம பேசின முக்கியமான சப்ஜெக்ட்ல இருந்து விலகுறோம்.
கலைஞரா இருந்தா செஞ்சிருப்பாரு. நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இல்ல நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப
ஆமா. ஆ
சமூக நீதி பேசாத மாநிலங்கள்ல 49 வயசு வரையும் குரூப் 1 தேர்வு ஓபிசி எழுதலாம். ஆனா தமிழ்நாட்டுல 37 வயசுக்கு மேல எழுத முடியாது. இதையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சமூக நீதி பேசுற மாநிலம் இல்லையா? அப்ப இது கலைஞர் இருந்திருந்தா உடனே செஞ்சிருப்பாரு.
செஞ்சிருப்பார்.
அதான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த முதல்வர் பல நல்ல காரியம் செய்யறாரு, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. மகளிர் உதவியில இருந்து பல நல்ல காரியம் செய்யறாரு. ஆனா சில செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யலைங்கிறத கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய நான் சொல்றேன்னு சொன்னா, நாங்க கூட்டணி கட்சியாக நான் அடிமையா இல்லை, நாங்க என்ன பிரச்சனை வந்தாலும் கேட்கிறோம். பஸ் கான்ட்ராக்டர் லேபர் வரும் பொழுது கூட செல்வ பெருந்தகை கேட்டிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொழிலாளர் விஷயங்கள் வரும் பொழுது கேட்கிறோம். நாங்க
இல்ல, உங்களோட உரிமைகளை நீங்க கேக்குறீங்கன்னு சொல்றீங்க.
திமுக கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் எங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
கண்டிப்பா. வைத்துக் கொண்டே இருக்கிறீங்க.
ஆனா இன்றைய முதல்வர் பல நல்ல காரியங்கள் செய்திருக்கிறார், நான் மாற்று கருத்து இல்லை.
இல்ல, அந்த நாம இப்போ முதல்வரை பத்தி நம்ம தனியா பேசுவோம்.
இன்னும் அவர் செய்ய வேண்டியது இருக்கு.
இப்போ வந்து அந்த இடம் வந்து செல்வ பெருந்தகை பல கோடி ரூபாய் உள்ள பல சொத்துக்களை காங்கிரஸ்ல இருந்து போன இது சொத்துக்களை வந்து திரும்பவும் பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்றீங்க. இதுல பார்க்கும்பொழுது அவர் வந்து எந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு? ஒரு ரவுடித்தனம் பண்ணி வாங்கி கொடுத்தாரா அல்லது வந்து நேர்மையாக வாங்கி கொடுத்தாரா அப்படிங்கிறது இருக்கு. அது ஒண்ணு, அது நம்ம பார்ப்போம்.
இல்ல அதுக்கு பதில் சொல்லிடுறேன், இந்த கேள்வியோட இருக்க கூடாது.
இப்போ
அவர் மட்டும் அந்த பொறுப்புல இல்லை, எங்களை போன்ற பலர் சொத்து மீட்பு குழு, அதுக்கு பேரு சொத்து மீட்பு குழு. நாங்க எங்கள்ல பலர் நேர்மையானவர்கள் நல்லவர்கள் இருந்தோம். நாங்க போய் ஒவ்வொரு ஊர்லயும் பேசி அந்த சொத்தை மீட்டோம், பேசி தான் மீட்டோம். அவர் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். இதுல வந்து ரவுடித்தனம் பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா நான் கண்ணு முன்னால பார்த்தது. அவர் அதுல வந்து கூடுதல் முயற்சி எடுத்தது என்னன்னு சொன்னா, எல்லாரையும் போய் பேசி இந்த மாதிரி அது யார்கிட்ட இருந்துச்சு? இந்த கட்சிக்காரர்களிடம் இருந்துச்சு, முன்னாள் கட்சிக்காரர்களிடம் இருந்துச்சு. இந்த கட்சியை விட்டுட்டு போய் ஜனதால இருந்தவங்க, தமாகால இருந்தவங்கள்ட்ட இருந்துச்சு. அவ்வளவு பேர்ட்டையும் சொல்லி அந்த காங்கிரஸுக்கு அந்த சொத்துக்களை கொண்டு வந்து சேர்த்தாரு. இன்னைக்கு மிகப்பெரிய சொத்து இந்தியாவிலே காங்கிரஸுக்கு மிகப்பெரிய சொத்து எதுன்னு சொன்னா இந்த காமராஜருடைய அந்த திடல் தான். அந்த திடலை மீட்டவர் அவர் தான்.
இல்ல, அந்த திடலை மீட்டினதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இப்ப மீட்டு கொண்டு இப்ப கொண்டு போய் ஏதோ ஒரு மால் கட்டுறதுக்காக ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தோட பேசி அதுல பெரிய பணம் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க. ஒண்ணு வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
யார்
இதுல இன்னொன்னு, அடுத்தது வந்து மூப்பனார் காங்கிரசுக்காக உழைத்த இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து தமாகான்னு ஆரம்பிச்சும் போனாரு தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு. அதற்கு பின்னர் அவர் சன் இப்ப பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு நினைவகம் அங்க இருக்குது. அந்த நினைவகத்தை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பாதுகாப்பு குழுவோட லெட்டர் பேட்ல நீங்க கொண்டு போய் கார்பரேஷன்ல கொடுக்குறீங்க. அப்போ மூப்பனாருக்கு வந்து மரியாதை இல்லையா? ஏன் அவர் வந்து நீக்கணும்னு நினைக்கிறீங்க? அதே போல இப்ப வந்து மாலுக்கு கொடுத்ததுக்கு என்ன இது சொல்றீங்க?
முதல் விஷயத்துல நீங்க இதை சொல்றீங்கள குற்றம் சாட்டும் போது எந்த முதலாளிகிட்ட பேசியிருக்காரு தெரியணுமா இல்லையா? காங்கிரஸ் கட்சியே கட்ட போறதுதான் உண்மை. திரு தங்கபாலு அவர்கள் இந்த சொத்து வந்து இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம். அவர் தலைவராக இருக்கும் பொழுது ஒரு முறையான ஒரு இதை போட்டார், அதாவது தீர்மானத்தை போட்டார். யாரெல்லாம் மாநில காங்கிரஸ் தலைவர்களாக வருகிறார்களோ அவர்கள் தான் அதுக்கு எக்ஸ் அபிஷியல் மெம்பரா இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தவர் அவர். இன்றைக்கு அவரே ரொம்ப இந்த விஷயத்துல மகிழ்ச்சியா இருக்காரு. என்னன்னா இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ காங்கிரஸ் கட்சியை கட்டணுங்கிறது தான் திரு செல்வ பெருந்தகையோ திரு தங்கபாலோ என்னை போன்ற எண்ணமே ஒழிய யார் கையிலையும் கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுக்கல, அதுதான் உண்மை.
தனியார் கையில கொடுக்கல.
அப்ப இந்த பொய் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, மூப்பனார் அவர்களை பொறுத்தவரை மூப்பனார் மாதிரி பல தலைவர்கள் இருந்தார்கள். அதுல முக்கியமான தலைவர் என் மீது அன்பு கொண்ட தலைவர். ஒரே நேரத்துல எனக்கு 4 பதவிகளை கொடுத்தவர், யாருக்குமே கொடுக்கல. இலக்கிய அணி தலைவர், சிறுபான்மை பிரிவு தலைவர், மாநில செயலாளர், இப்படி பல பதவிகளை கொடுத்தவர். நான் அவர் மேல, எனக்கு காமராஜருக்கு பின்னால அவரோட தான் நான் இருப்பேன் பெரும்பாலும். ஆனா கட்சி என்று வரும் பொழுது இன்றைக்கு அங்கே ஒரு சமாதி என்று இருப்பதன் காரணமாக அந்த மண்டபத்தில பலர் வந்து வாடகைக்கு எடுப்பதில்லைங்கிற ஒரு புகார் வந்ததன் காரணமாக அதை அகற்றி வேறு ஒரு இடத்துக்கு பத்திரமா கொண்டு போங்கிறது தான் காங்கிரஸ் உடைய எண்ணமே ஒழிய அது இல்லாம ஆக்குவது அல்ல. அதனால நீங்க புரிந்து கொள்ளணும், அதாவது நன்மையே ஆயினும் மிகப்பெரிய தீமை வரும்போது அந்த நன்மையை பெருசு. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்த ஆற்றா கடை என்று வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில நல்ல காரியமா இருந்தாலும் அதை சரியா செய்வோம், முறையா செய்வோம். இதனால 90 விழுக்காடு பாதிப்பு வந்துடக்கூடாது. இன்னைக்கு காமராஜ் மைதானத்துல போய் நீங்க கல்யாணம் திருமணம் ஏற்பாடு பண்ணும்போது பக்கத்துல ஒரு சமாதி இருக்குன்னு சொன்னா வரமாட்டாங்க. அதுல பல பல 100 கோடி ரூபாய் வந்தா எத்தனை ஆயிரம் ஏழைகளுக்கு எத்தனை ஆயிரம் இல்ல கிடையாது, எத்தனை ஆயிரம் ஏழைகளுக்கு போய் கிடைக்கும்.
இல்ல, ஆனா தொடர்ச்சியா அந்த மண்டபம் போயிட்டு தான் இருக்கு, வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்க.
மூப்பனாரே இருந்தா என்ன செய்வாரு? இதைத்தான் விரும்புவாரு. தன்னை விட பல்லாயிரம் ஏழைகளுக்கு கல்வி உதவி தொகை கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் ஏற்பட்டால் நல்லதுன்னு சொன்னா அவரே ஏத்துக்குவாரு. அல்ல, மூப்பனார் அவர்கள் எனக்கு இங்க இது வேணும்னு கேட்கல, நாங்கள்லாம் சேர்ந்துதான் அந்த நேரத்துல தலைவராக இருந்ததுனால, அவர் மகன் தலைவராக இருந்ததுனால அந்த இடத்துல நாங்க வச்சோம். ஒன்றும் இது காங்கிரஸ்ல ஏகோபித்த முடிவு இல்லை. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை. பீச்சில் வந்து சமாதிகள் இருக்கிறதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு யாராவது எடுத்துட்டாங்களா? எடுக்க முடிஞ்சா?
ஆமா, எடுக்கல.
அண்ணாவுக்கு பிறகு அண்ணாவுக்கு எடுக்க முடிஞ்சா? இல்ல, யாருக்குமே எடுக்க முடியல. ஜெயலலிதாவுக்கு எடுக்க முடிஞ்சா? இல்ல. அப்ப அந்த மாதிரி பிரச்சனை வந்து ஒரு பொது இடம், இது வந்து ஒரு கட்சி இடம். காமராஜ் உருவாக்கின கட்சி, அவர் எந்த நோக்கத்துக்காக உருவாக்குனாரோ அது மூலமாக வாடகை வந்து அது கல்விக்கு பயன்பட வேண்டும். ஏன்னா எல்லாம் கல்வி கண் தந்த காமராஜர் தான் சொல்லுவோம்.
அப்ப நீங்க வந்து இப்ப என்ன சொல்றீங்கன்னா மூப்பனாருக்கு மெரினால ஒரு இது அமைக்க போறீங்களா?
அந்த அடிப்படையில நான் ஒண்ணும் சொல்லல, நான் தாராளமா மெரினாவில் அமைக்கலாம், காமராஜ் இதுல நீங்க கிண்டியில அமைக்கலாம், எங்கேனாலும் அமைக்கலாம். அதற்கு தமாக கட்சியும் சேர்ந்து கூட செய்யலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்காண்டி மூப்பனாருடைய நினைவு அகன்று விடாது. எங்களுடைய விருப்பத்தின் பேர் தான் இன்னைக்கு மூப்பனார் பாலமே வந்திருக்கு, மூப்பனார் தெரு வந்திருக்கு, ரோடு வந்திருக்கு. அதனால மூப்பனார் அவர்கள் மதிக்கத்தக்க ஒரு மாபெரும் தலைவர், பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு வந்த ஒரு சிறந்த தலைவர். அவருக்கு நினைவு சின்னம் இருக்க வேண்டும். இங்கே இருக்கலாம், இன்னும் அவர் ஊர்ல கூட இதோட சிறப்பாக கூட அமைக்கலாம். அப்போ அப்துல் கலாமுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இவ்வளவு நேரம் அப்துல் கலாம் பத்தி சொன்னீங்கல்ல, டெல்லியில இடம் கூட
ஆமா, இல்ல அது அவங்க குடும்பத்தார் கேட்டாங்க, அங்க அமைச்சு கொடுங்க, அமைச்சாங்க.
அதெல்லாம் இல்ல, கூட ஒண்ணு டெல்லியில வச்சா யாரு வேணாம்னு சொல்ல போறாங்களா? அது அல்ல. அவங்க அன்னைக்கு வேற வழி இல்லாம அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் இருந்த நேரத்துல அவர் அப்துல் கலாம் மோடி அவர்கள் இருந்து ஆக்கியிருப்பாரா? வாஜ்பாய் காலத்துல 2-3 முஸ்லீம்கள் அமைச்சரா இருந்தாங்க, 20 எம்பிக்கள் முஸ்லீம்கள் எம்பியா இருந்தாங்க. வாஜ்பாயுடைய பிஜேபி வேறு, மோடி பிஜேபி வேறு. அதனால மோடி பிஜேபி வந்து அந்த நல்லெண்ணம்லாம் இல்லை. அவர் முன்னுமில்லாம ஆக்கணும். நம்ம அந்த மோடி இருந்திருந்தா அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதி ஆயிருக்க மாட்டாரு. இந்த உண்மையை மக்களுக்கு தெரியும், நம்மளை விட அவர்கள் அறிவாளிகள்.
இந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க வந்து அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய மனிதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க செல்வ பெருந்தகை.
நான் அப்படிலாம் சொல்ல, திரும்பவும் நான் சொல்றேன், அவர் மீது குற்றச்சாட்டு இருந்தால் அந்த குற்றங்களை சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கோ இருந்தா போயலாம்.
ம் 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 ம்
ஆனா இந்த விஷயத்துல, காங்கிரஸ் விஷயத்துல அவர் தலைவராக வந்து 2 வருஷத்துல அவர் சில நல்ல காரியங்களை செய்திருக்கிறார் என்பது நான் அந்த கட்சிக்கு தினந்தோறும் அலுவலகத்துக்கு போகக்கூடியவன், செல்வ பெருந்தகை அவருடைய இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கவன்.
ம் ஆ நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆ ஆ
அதனால எனக்கு அவர் எதையும் செய்யலை இதுவரையும்.
ம்
அந்த வருத்தம் கூட எனக்கு இருந்தாலும் கூட அவர் செய்கிற நன்மையை நான் பாராட்டுறேன்.
ஆ ஆ.